மாறிய கோணம். கார்த்திகாவின் பெற்றோர் பேசப் பேச பிள்ளை வீட்டார் பிரமித்தனர். நீங்க என்ன சொல்றீங்க? நம்ப முடியாதவராய் கேட்டார் மாப்பிள்ளை என் அப்பா நடேசன். நிஜத்தைத்தாங்க சொல்றோம். சொத்து இருக்கு. ஒரே பொண்ணு. எல்லாம் அவளுக்குதான். அதுக்காக உங்க பொண்ணுக்கு என்ன பண்ணப் போறீங்க? பையன் மேல்நாட்டில் படிச்சிட்டு வந்த என்ஜினியர். பெரிய கம்பெனியின் சீஃப் இன்ஜினியர். அவர் கேட்ட மாதிரி 1 கிலோ தங்கம், அவர் பெயரில் 10 லட்சம் டெபாசிட் பண்ணிடுவோம். அப்புறம் பெரிய கம்பெனி ஒன்று ஆரம்பித்து இவர் பொறுப்புல விட்டுவிடுகிறோம். தனி பங்களா, ஏசி கார், அதற்கு டிரைவர், பொமரேனியன் நாய் உள்பட சகலமும் கொடுக்கலாம் என்று தீர்மானிச்சிருக்கிறோம் கார்த்திகாவின் பெற்றோர் சொல்ல, கல்யாண செலவு என்றார் நடேசன். அடடா அதை சொல்ல மறந்துவிட்டேன். தமிழ்நாட்டிலே யாரும் செய்யாத அளவு நானே செலவு செய்து கல்யாணத்தை முடித்துவிடப் போகிறேன் என்றார் நடேசன். அருகில் இருந்த அவர் மனைவியும் புன்னகைத்தார். பெருமிதம் பொங்கி வழிந்தது. இத பாருங்க, நான் இப்படி பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்கக் கூடாது. உங்களிடம் உள்ளது போலவே எங்களுக்கும் வசதி இருக்கு. பையனும் ரொம்ப சம்பாதிக்கிறான். அதனால எங்களுக்கு பணம் முக்கியமில்லை. பொண்ணுதான் முக்கியம். ரொம்ப பிடிச்சுப் போச்சு. பொண்ணை மட்டும் தாங்க. வரதட்சணையெல்லாம் ஒண்ணும் வேணாம் என்றார் நடேசன். அருகில் இருந்த அவர் மனைவியும் அதை ஆமோதித்தாள். கார்த்திகாவின் பெற்றோருக்கு முகம் மாறியது. மன்னிக்கணும். உங்க பையனுக்கு நாங்க பெண்ணைத் தர முடியாது என்றனர். இவ்வளவு சொத்துக்களைத் தருவதாகச் சொல்லியும் பெண்ணை மட்டும் தாங்கன்னு சொல்றீங்க என்றால் நிச்சயம் உங்க பையனுக்கு ஏதோ குறை இருக்கிறதா அர்த்தம். அதனால்தான் நடேசன் வெளியேறினார். நாட்கள் காலண்டர் காகிதங்களாய் கிழிபட்டன. ஒரு மாதம் ஆகியிருக்கும். கார்த்திகாவை பெண் பார்க்க ஒரு டாக்டர் மாப்பிள்ளை தன் பெற்றோர் சகிதம் வந்திருந்தான். நல்ல அழகு. முதல் பார்வையிலேயே மாப்பிள்ளையை பிடித்துப் போயிற்று. கார்த்திகாவின் பெற்றோருக்கு முகம் மலர்ந்தது. அதைக் கண்ட மாப்பிள்ளையின் தாய், இதப் பாருங்க, என் பையன் பிரபல டாக்டர் என்று தெரியும். 2 கிலோவா தங்கம் தரணும். சரி. ஃபாரின் கார் பரிசா தரணும். சம்மதம். ஹாஸ்பிடல் உங்க செலவிலேயே கட்டித் தந்திடணும். என் பொண்ணுக்காகத்தானே தாராளமாய் கட்டித் தருகிறோம் கார்த்திகாவின் பெற்றோர். டாக்டர் பிள்ளை வீட்டார் கேட்ட எல்லாவற்றிற்கும் ஒப்புக் கொண்டார். பேங்கில் பணம், ஹனிமூனுக்கு சிங்கப்பூர் என எல்லா பேரங்களையும் அவர்கள் ஒப்புக் கொள்ள டாக்டரின் பெற்றோர் முகம் மாறினர். உங்க பொண்ணை மருமகளா ஏத்துக்க எங்களால முடியாது. I'm sorry. பையனின் அப்பா. வாட்? அதிர்ச்சியுடன் கார்த்திகாவின் அப்பா. ஏன் முடியாது என்றார் திடுக்கிடலுடன். நாங்கள் கேட்கிற எதற்குமே மறுப்பு சொல்லாம எல்லா சீர்வரிசைக்கும் ஒப்புக் கொள்றீங்க. அதனால உங்க பொண்ணுக்கு ஏதோ குறை இருப்பதாய் நினைக்கிறோம் டாக்டரின் அப்பா சொல்ல கார்த்திகாவின் பெற்றோருக்கு கிர்ர் என தலை சுற்றியது.